சேஷார்ஜிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியதராப்ஜவருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீ உதயிலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். திருவிருத்த குடிநீத்தகன் காமக்கடுங்கொழுவிழுந்து ஒருவருத்தம் புக்குழிருவேல் உயிரின் பிறல்களுக்கு ஒருவருத்தம் புகராமல் உருகிற உரைத்தா திருவிருத்த ஓரடி கத்தினீர் திருநாட்டகத்தே. 89வது பாசுரம். 89வது இருக்கு. இதுக்கு நம்மாழ்வார் திருப்பல்லாண்டு என்று சொல்ல முடியாத அங்குமிங்கும் வானவர் தானவர் யாவரும் எங்குமே என்னை உன்னை அரியேகளாகலத்தி அங்கம் சேரும் பூவர்கள் மண்ணுகள் ஆய்மைகள் செங்கு சக்கர கையவர் என்பர் சரணமே அப்படின்னு வாடம்பில்லம் கொண்டு பின் செல்வார் மத்தில்லை அப்படின்னு எம்பெருமானுக்கு பரிவர் ஒருத்தரும் இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டு சொல்றார். அதே மாதிரி இந்த பாசுரத்திலையும் 6 அடமொழி சொல்லி எம்பெருமானுக்கு அப்பேறப்பட்டவனை எஞ்ஞான்னு தலைப்பெய்வனே எம்பெருமானை எப்பொழுது சேருவேன் அப்படின்னு சொல்றார். தீவினைக்கு அருநஞ்சை நல்வினைக்கு இன்னமுதத்தினை 2 பூவினை மேய தேவி மணாளனை 3 உண்மையெழுகாது ஆவினை மெய்க்கும் வல் ஆயனை 4 அன்று விலகி ஈரடியால் தாவின ஏத்தை 7 5 எம்மானை 6 எஞ்ஞான்னு தலைப்பெய்வனே எம்பெருமானை எப்பொழுது சேருவேன் அப்படின்னு துறை சொல்றார். காலப்பிரதீட்சை பண்றார். எந்த மாதிரி பெரியாழ்வார் எம்பெருமானை பரிவுடன் பல்லாண்டு பல்லாண்டு என்று பாடினாரோ இது நம்மாழ்வார் பல்லாண்டு பாடும் வெள்ளம் கொண்டு பெண் செல்வார் மத்தில்லை அப்படின்னு ஒரு கைங்கரியம் பண்ணுவா ஜனங்களை எல்லாம் அது இது கேட்டுண்டு வாய்ந்து போர்வாளே தவிர பிரதிபலாபேட்சை பண்ணுவார்கள் அதிகமாக இருக்காளே தவிர புரிவர்கள் ஒத்தரம் இல்லை. அந்த மாதிரி எஞ்ஞான திறப்பேவனே எப்போ நான் வந்து வந்து சேருவேன் அப்படின்னு. தீவினைக்கு அருநஞ்சை அடியார்களுடைய பாவத்துக்கு பிரபலமான விஷம் போல் இருப்பவர்.
பாபஹரன் என்கிறவன். நல்வினைக்கு இன்னமுதத்தினை இவர்களுடைய கைங்கரியமாகிய நல்ல தொழிலுக்கு இனி அமிர்தம் போல இனிப்பாக உள்ளவனும் கைங்கரிய பிரதிசம்பந்தி வாங்குறவன். கைங்கரியம் பண்ண ஒருத்தன் வாங்குறவன் இல்லையா? ஒரு கைங்கரியம் கைங்கரியம் ரெண்டு பேர் இருக்கணும். ஒருத்தரன் கைங்கரியம் பண்ணிச்சுக்கோன்னு இருக்கணும், ஒருத்தன் கைங்கரியம் பண்றவன் இருக்கணும். பண்றவன் நான், அவன் பிரதிசம்பந்தி வாங்குறவன். எப்படி இனிப்பாக உள்ளவனும் கைங்கரியம் வாங்கி நல்வினைக்கு இன்னமுதத்தினை. நல்வினை என்ன பக்தி பிரபத்திக்கு சொல்ற, அதை பண்ணி அதை வாங்குவனும். பூவினை மேவிய தேவிமணாளனை தாமரை மலரை தனக்கு இடமாக கொண்டு பொருந்திய திருமகளுக்கு கணவரும் ஸ்ரீயப்பதியானவரும் திருமால் ஆனவரும் புன்மையல்காது ஆவினை மேய்க்கும் வல் ஆஜனை சிறுமை பிரதி இகழாமல் பசுக்களை மேய்க்கும் விலமையே உடைய இடையனானவனை ஆய்க்குலத்தில் பறந்து பசுமைத்தவனை சௌரபியத்தாலே அன்று உலகு ஈரடியால் தாவின ஏத்தை முன்பொரு காலத்திலே உலகங்களை இரண்டடியாலே அளந்து கொண்ட மேன்மை உடையவனும். இரண்டடியாலே ஓரடியாலே பூமண்டலத்தையும் மற்றோரடியாலே மேல் உலகங்களையும் தாவி அளந்தவனே எம்மானை எனக்கு சுவாமியானவனை அஸ்மத் சுவாமியானவனை அஸ்மத் சுவாமியே அகில ஜெகத் சுவாமி எஞ்ஞான்று தலைப்பேவனே எப்பொழுது சேர்வேன். சரி, நாயகனுடைய சம்ஸ்லேஷத்துக்கு விதைகின்ற நாயக்கி இறைங்கி உரையும் பாடுகிறது. இது கொடிய துன்பத்தை விளைவிக்கிற தீ கருமங்கள் எளிதில் ஒழிப்பவனும் பாப விநாசகனும் தன்பக்கல் அடிமை செய்வார்க்கு நிகரற்ற இன்பம் மூர்த்தியாஞ்சிருப்பவனும் கைங்கரிய பிரதிசம்பந்தியானவனும் தாமரையே தனது சிறப்புக்கும் சுகுமாரியத்துக்கும் அழகுக்கும் தக்க இடமாக கருதி அதில் வைத்திருப்பவளாய் புருஷகார பூத்தையான பிராட்டிக்கு நாயகனும் ஸ்ரீயப்பதியானவனும் திருவுள்ளத்தில் சிறிதும் வெறுப்பின்றியே உகப்புடனே பசுக்களை மேய்க்க பிறந்து இடையனாய் கோபாலனானவனும் ஆடு காக்கிறவன்.
பசுக்களை மேய்க்க பிறந்து வேஷம் கொண்டவன் போலன்றிக்கே ஜாதி குணம் தொழில்களில் உறைந்து நின்ற இடையனும் இரண்டுகாலே சகலோகங்களையும் அளந்து கொண்ட மேம்பாடுடையவனுமானா பூமி இழந்தவனும் எமது தலைவனை அஸ்மத் சுவாமியானவனையும் எப்பொழுது சேரப்பெறுவேன் என்கிறார். அடியார்களுக்கு பகை தீர்ப்பவனும் அடிமைக்கு இனியனும் புருஷகாரமான திருமகளுக்கு கணவனும் அன்பிற்கு எளியனும் எல்லா உலகங்களையும் கீழ்ப்படுத்தியவனுமான எம்பெருமானை எப்பொழுது சேர்ந்து அனுபவிக்கப் பெறுவேன் என்று ஆழ்வார் பேத்துக்கு விரைந்து பேசுகிறபடி ஆழ்வார் தலை ஆலப்பிரதீட்சை பண்றார். நான் எப்ப வந்து உன்னிலிருந்து கைங்கரியம் பண்ணுவேன், அந்தரங்க கைங்கரியத்தை பண்ணுவேன் பெரியாழ்வாரை போலே அப்படின்றார். இப்பாட்டில் முதலடி தீவினைக்கு அருநஞ்சை நல்வினைக்கு இன்ன விதத்தனை என்பதாகவே நாடெங்கும் பாடம் வழங்கிபுறமாயினும் தலை தவறாமையை நோக்கி தீவினை ஆறு நஞ்சு எனல் விளைக்கின் ஆறு தீவினைக்கு ஆறு நஞ்சை நல்வினைக்கு இன்னமதத்தினை என்ற பாட்டம் கொல்லப்பட்டது. தீவினைக்கு நஞ்சு என்பது கொடிய துன்பத்தை விளைவிக்கிற தீய கருமங்களை எம்பெருமான் எளிதில் ஒடிப்பவன் என்றவாறு பாபாபனோதனம் பண்ணுபவன். ஆபம் போனால்தான் மேல போகலாம், இல்லாமல் இங்கேயே உழல் கொண்டு இருக்கணும். முதர்வேதனம் பதிரமரணம் ஜிபர்வேதேசயம் ஏகதம்சாரே பகவிஸ்தாரே கிருபயாபாரே பாயுமராரே என்று வேண்டியது. நல்வினைக்கு இன்னமதம் என்பது தன் விஷயத்தில் கைங்கரியம் செஞ்சவர்களுக்கு இன்பமயமாயிருப்பவன் எம்பெருமான் என்றவாறு அவர்கள் பக்தியை அழியாது படரச் செய்பவன் என்றார். முக்திக்கு வியாஜ காரணமான பிரபத்தியை இங்கு நல்வினை என்றது. உண்மை எழிகாது ஆவினை மேய்க்கும் மிகவும் நீச்ச ஜாத்தியாகிற பசுக்களையோ நாம் மேய்ப்பது என்று ஜுகுப்சை கொள்ளாமல் இவத்திரும் பசுரமேய்ப்புவத்தி செங்கனிவா எங்கள் ஆயிரத்தேவே என்கிறபடியே பசுமைக்கும் பாக்கியம் பெற்றோமே என உவந்து மெய்ப்பன் என்றவாறு.
தாவின ஏத்தை என்றவிடத்து ஏறு என்றது மேம்பாடு விளக்கு வந்த உபகார வழக்கு, உபச்சார வழக்கு. ஏறு காளை சிங்கம் இச்சொற்கள் ஆண்பால்க்கு வருகையில் சிறப்பு பொருள் உணர்த்துவனவாம். இது வடமொழி மரியாதை. இது தனியா வியாக்கியானம். இதுக்கு ஒப்பான திருவாய்மொழி நம்மாழ்வார் பல்லாண்டு திருப்பல்லாண்டு சர்வேஸ்வரனுக்கு பெருகைக்கு தமக்கு கூட்டாவார் இல்லை என்று தம் பெருமைக்கு வெறுக்கிறார். துறையாலே எப்போ வந்து கூடுவனே, என்னால் வந்து கூடுவனே என்றபடி காலப்பிரதீட்சைக்காக பெரியவர் யாருமே இல்லையே என்று கூட்டிண்டு போம். சௌகுமாரியத்தை அறிந்து பரிகைக்கு வீராழ்வார் போலே ஐஸ்வர்யார்த்திகள் இஷ்டப்பிராப்தியிலே அஞ்சுவரர். ஐஸ்வர்யத்துடனே ஓடி போயிடுற அனுபவிக்கிறதுக்கு. கேவலர் ஆத்மலாபோபாசகராகியாலே க்ஷேபிக்கிறார். அவர் அன்புகிறர். பிரயோஜனாந்தர்வதற்காக எதிரிடவல்ல சம்சாரத்திலே தனியே வத்திக்கும் என்று இன்னாப்புடன் பேசுகிறார். ஜெகதோத்தாரணம் பிரளயத்தில் அகப்பட புக்கரென்று அஞ்சுகிறார். திருக்கோளூர் திருப்பெருங்குடியிலே இருப்பு தானும் பயஹேதுவாயித்து என்கிற. திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள், திருப்பெருங்குடி காய்சின வேந்து. நித்தியசூரி பருவடையவன் நித்திய சம்சாரத்திலே வந்து விழாவான் என்றால் பயஹேது என்கிற. நித்தியசூரிகள் எழுத்திலே இருந்து மங்களாசாசனம் பெருமவன் நித்தியசம்சாரத்தில் வந்தால் என்ன இது கூடுதல் வரதல் செய்யாயே அப்படின்னு இங்கு வந்து கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறார். திருவன்பரிகாரத்தில் இருந்தாலும் நான் உருவப்பெறாதே அவசந்த நானே. திருவன்பரிகாரம் ஆழ்வாருக்கு தாயார் ஊர், அந்த ஊர்ல இவர் பிறந்தார். அத்தனை கிட்ட ஆழ்வார்த்துக்கு ஒரு 40 மைல் கிட்ட இருக்குது. அங்க போனாலும் அந்த இடத்துலையும் நான் வந்து பெறாதே அவசம் நானே. அடிக்கடி வந்து கூடுதல் வரதல் செய்யாயன்னு அந்த இடத்துல நான் பண்ணலையே கைங்கரியத்தே. ஒருவாறு செல்வார் வன்பரிசாரம் இருந்தா என் திருவாழ்மார்ப கெந்திரம் சொல்லாறு செய்வதென்னபடி என்று என் விஷயத்தை சொல்ல மாட்டாளேன்னு சொல்றார். ஒன்பதாம் பாசுரத்துக்குள்ளே எட்டு பரிகைக்கு நிலையாளாக என்னை கொள்வது என்றவனே என்றனையே கேட்கிற என்று அவனே கேட்கிறார். உம்முடைய மங்களாசாசனத்துக்கு இளைய பெருமாள் மேலே பெறுவதற்கு என்னை எப்போ கூட்டிக் கொள்ளுவீர்? ஒன்பதாம் பாட்டிலே பிரம்மார்கள் தான் முன் சௌகுமாரியம் வருகிறோ அவளும் பரவ மாட்டார். ஏதோ பிரம்மா தபஸ் பண்ணி இன்னும் ஒரு பிரம்மகட்டம் வேணும்னு கேட்கிறானே தவிர மோட்சம் விரும்ப மாட்டான். சரி, இந்த சனகாதிகள் 10ஆம் பாசுரத்துக்குள்ளே நித்தியமுக்தாத்மாக்கள் கிட்டி நின்று பரிமாறுவார்கள் என்று பயநிறுத்தி ஆயிற்று. சரி, சனக சனகா சனக சனந்தன சனத்குமார சனத்சுஜாதர்கள் 4 பேர் மானசபுத்திரர்கள் எம்பெருமான் பிரம்மாவுக்கு நித்தியமுக்தாத்மாக்கள் கிட்டி நின்று பெருமாறுகள் வகை நிவர்த்தி ஆயிற்று. மாடான பயன்திருக்காலே சந்தோஷப்படுறார். இந்த பாசுரத்தை அபியசிப்பார் அவன் தனிமை கஞ்சி பயப்படும் சம்சாரத்தில் பிறவா, அவனுக்கு மறுபிரிவு இல்லை. பகவத் விஷயத்தில் விலட்சண பக்தி யுக்தனாய் சம்சாரி விலட்சணனாய் நித்தியசூரியனுடன் அவனை அனுபவிப்பது என்று என்று தரிக்கிறார். நித்திய சூரியர்களோட சேர்ந்து எம்பெருமான் எப்படி எத்தனை சீக்கிரம் அனுபவிப்பேன் என்று கேட்கிறார். என்ன கேட்கிறார்? எஞ்ஞான்னு தலைப்பெய்வன் அப்படின்னு கேட்கிறார். தாயார் அருளாலே சர்வேஸ்வரன் இடைக்குலத்தில் அவதரித்து பசுமைக்கு மூந்தடி வாங்கி பரத்த சௌரபியங்களை காட்டி என்னை ஆளாக்கி கொண்டான். வகுத்த சேஷியானவனை கிட்டி சம்சார தாபம் அத்தவனாய் எப்போது அனுபவிக்கப் போகிறேனோ என்று காலப்பிரதீட்சை பண்ணுகிறார். உபய விபுநாதனுக்கு என்பருகிறதோ என்று அஞ்சின நோய் பிரதிபந்தகங்களுக்கு நஞ்சானவன் பாப விக்னகரி பாபச்சிது பக்திக்கு போக்யன் பரமபிராப்யன் ருச்சிஜனகன் மிதனமே உத்தேசியம் திருமால் ஆனவன் ஸ்ரீபதி ஆனவனுக்கு கோபால சுவரபியம் அனம் பசுக்கிழமை இருப்பவனும் திருவிக்கிரமனாய் பூமி அளந்தவனும் அஸ்மத் சுவாமியும் ஆனவனை என்னாள் வந்து கூடுவனும்.
நாள் இழவே தவிர பொருளியவில்லையே, நாள் கழிந்ததே தவிர எனக்கு பொருள் இழவில்லை. நித்தியசூரி அனுபவ அந்நியபரர், சம்சாரிகள் சப்தார் விஷயத்தில் அந்நியபரர், பிரம்மேஷானவர்கள் பிரயோஜனாந்தரவர்கள், பரிகை காழ்வார் ஒருத்தருத்தான் நம்ம பெரியாழ்வார் மாதிரி. சுரூபம் அறிந்தவன் எம்பெருமான் சேஷி நான் சேஷன் என்றிருப்பான். ஸ்வரூப யாதாத்ம ஞானத்தை உள்ளபடி அறிந்தவன் அவன் ரக்ஷியன், நான் தாம் ரட்சகர் என்றிருப்பான். பெரியாழ்வாரை போலே நானே உன்னை காப்பாற்றணும். தொடராளியும் பல்லாண்டு படுகோர் பாஞ்ச சன்னியும் பல்லாண்டு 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 பாடலா. சரி, வீட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, வேதாந்த வேத்யா அமிர்தபாரிதாஸ்நேகை வேதார்த்தசாரா அமிர்தபூர்ணத்திரம் ஆதாய வரிசம் தமகம் பிரபத்தி காருண்யபூர்ணம் பெருவெயில் தாசம். நம்மள சுவாமி தெரியும். இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, சம்சாரிகளை காட்டில் வியாபத்தராக பெற்றோம் அப்படின்னா சம்சாரிகள் மாதிரி ஈரோ பெற்று வாய்ந்து போர்வாள் இல்லை, உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் என்று பக்தி பிரபத்தியோடு இருந்தோம். இனி அவனை பெற்று அனுபவிக்கிறவர்களோடு சஜாத்தியராக பெறுவதென்று என்கிறார். சஜாத்தியர் யாரு? நித்தியமுக்தாத்மாக்கள், சனக சனந்தனாத ரிஷிகள். தீவினை கிருநஞ்சை பகவத் பிராப்திக்கு பிரதிபந்தகமான துஷ்கர்மங்களுக்கு ஆற்றவண்ணாத நஞ்சாய் உள்ளவனை நல்வினைக்கு பலாபி சிந்தனஹிதமான கர்மத்தை பெருகரமாக உடைய பக்திக்கு இன்னமுதத்தினை நிரதிசய போக்கியனாய் மன்மனா பவ மத்பக்தோ பவ மத்யாஜீ பவ மாம் நமஸ்குருன்னு பக்தி யோகத்தை சொல்றான். அப்புறம் அகந்த்வா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாமேகம் சரணம் பிரதான் சொல்றார். ஒன்று சரணாகதி, இன்னும் பக்தி எப்படி பண்ணணும் சொல்றார். நிரதிசய போக்கியமாய் பரமப்பிராப்திவாய் வல்லவனை இப்படி பாபங்களை போக்குகைக்கும் தன் பக்கல் ருசிஜனகனாக இருக்கும் படி என்னன்னா, பூவினை மேவிய மா தேவிமணாளனை பிராட்டியோட்டை சேர்த்தியாரே பெரிய பிராட்டியாருக்கு வல்லவனாக இருக்கும் மேற்படவில்லையரே மேன்மைக்கு அம்மேன்மை உடையவனாய் இருக்கச் செய்தே அவளோட்டை சேர்த்தியாலே ஆசிரியருக்கு சுலபனாய் உள்ளவனே ஆய்ப்பாடியில் பறந்து இடையர் குலத்திலே புன்மை எல்காது ஆவினை மேய்க்கும் ஸ்ரீபதியானமைக்கு இது பொறுமோ என்று இகழாதே பசுக்களை மேய்க்குமாயிற்று. வல்லாயனை மத்து பசுமைப்பார்க்கு உடம்பிலே துளிநீர் ஏறிட்டுக் கொள்ளினும் அதுக்கு அவசரமில்லாதபடி இருக்கும் அவனை. அன்று விலகை தாவிய உம்மானை ஒரு ஊரை ரட்சிக்குமா போல பூமியாக ரட்சிக்கும் அவனை. ஏத்தை லோகத்தை தன் திருவடிகளிலே இட்டுக் கொள்ள பெற்றபடியாலே மேனோடித்திருக்கும் அவனை. இத்தால் வந்த பலமும் தன்னதாயிருக்கும்படி எம்மானை எனக்கு அஸ்மத் சுவாமியை அவன் வெற்றியாலே மேனோடித்திருக்குமா போலே ஆயிற்று. இவர் செயலுக்கு தோற்க வல்லபடி எனக்கு சுவாமியானவனே எஞ்ஞான பிறப்பேவனே அவன் பிடிகள் இவையான பின்பு நாள் இழவல்லது பொருள் இழவில்லையே அது பெரும் நாள் என்றோ என்கிறார். அபீதானீம் சகாலஸ்யா ராமாயண ஸ்லோகம் இருக்கிறார். பரதனை எப்ப நான் வெயிட் பண்றேன், 14 ஆண்டும் கழிந்தால் வரக்கடவுகிறேன். அவர் வெறு நாள் இன்றாக பெறுகிறான் என்றார் போலே. இப்படி இவர்கள் சொல்லும் பழி தீவினை அல்ல. ஆகையாலே அத்திருவுக்குள்ள மால் உள்ள நாம் ஏவம் விதனை அங்காகவென்று கிட்டுவதென்று பெருக்கிறாளாய் அருளிச் செய்கிறாள் தீவினை கருதண்டை என்று. ஆத்மரக்ஷாபலன் உபாத்தியோபாயம் வைத்தால் அபியதகத பிராரப்தேதரமான பாபங்களுக்கெல்லாம் விநாசக விஷமே ஆனவனே. பக்தி பிரபத்திகளுக்கு நிர்விஷய போக்கிய அமிர்தமான பரமானவனே. கமலப்பூவின் அபிநிமிஷ்டியாயிருக்கிற ஜெகஜனமாரி விகரணம் உள்ள திருமகளுக்கு வல்லவரானவனே. ஜெகதாதரணீய ஜார பாவனாகியாலே அந்நிரில் புண்மையானதெல்லாம் தன்னில் புண்மை என்று எழும்பாதப்படியனாய் ஆக்களை மேய்க்க வல்ல பிரபல கோபாலனானவனே. அன்று விலகி ஈர்தியால் தாவினவேத்தை பலிமத்தனம் பிரசக்தமானவென்று உலகங்களை எல்லாம் இரண்டடியாலே ஆக்கிரமித்து மேனாளிப்பாரே புருஷனானவனை எம்மானை கீழ் உக்தார்த்தங்களை பிரகாசிப்பித்தென்னை அடிமைக்கொள்ளும் சுவாமியானவனை அஸ்மத் சுவாமியானவனை எஞ்ஞான் நிகர்த்தேவனை ஏவம் பிறனை அங்காக கிட்டி அனுபவிப்பது எக்காலம். எதுக்கு நான் அவனை போய் சேருவேன் என்றார். லட்சுமந்திரமாரம்பிராம் எதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.